பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். عن ابن عباس رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قدم المدينة فوجد اليهود صياما يوم عاشوراء، فقال لهم رسول الله صلى الله عليه وسلم: ما هذا اليوم الذي تصومونه؟ فقالوا: هذا يوم عظيم نجى الله فيها موسى وقومه. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா மின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நாட்கள் துல்ஹஜ் மாதத்துடைய அந்த 10 நாட்கள். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட அந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது. எது? துல்ஹஜ் மாசத்துடைய 10 நாட்கள். அந்த ஹதீஸ்ல அதனுடைய தொடரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அந்த நாளையில் ஒரு நாள் நோன்பு நோற்றால் ஒரு வருடம் நோன்பு நோற்றதாக ஆகும். ஒரு நாள் நோன்பு நோற்றால் ஒரு வருடம் நோன்பு நோற்றதாகும். ஒரு நாள் இரவு நின்று வணங்கினால் லைலத்துல் கத்ருடைய இரவை நின்று வணங்கிய பாக்கியம் கிடைக்கும் என்றெல்லாம் அந்த ஹதீஸினுடைய தொடரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க.
சிறந்த நாட்கள் அந்த 10 நாட்கள். அந்த 10 நாட்களில் ஒரு நாள் நோன்பு நோற்பதனால் ஒரு வருடத்தினுடைய நோன்புடைய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கப்படுகின்றன என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தராங்க. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிமல் மதீனா, மதீனாவுக்கு வந்தார்கள். ஃபவஜதல் யஹூத, யஹூதிகளை பெற்றுக் கொண்டார்கள், சியாமல் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக. எப்ப யௌம ஆஷுரா, ஆஷுராவுடைய நாளையில் ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த யஹூதிகளிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா ஹாதல் யௌம், இது என்ன நாள்? அல்லதி தஸூமுனஹு, இந்த நாளை நோன்பு நோக்கிறீர்களே, இது என்ன நாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஃபகாலு, அந்த யூதர்கள் எல்லாம் சொன்னாங்க, ஹாதா யௌமுன் அதீம், இது பெரும் மகத்தான நாள், ரொம்ப கண்ணியமான நாள். நஜல்லாஹு ஃபீஹி மூசா வ கௌமஹு, இந்த நாளையில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய கூட்டத்தார்களும் வெற்றி பெற்ற நாள் இந்த நாள். வகர்ரக ஃபிர்அவுன வ கௌமஹு, ஃபிர்அவுனும் அவருடைய கூட்டத்தார்களும் மூழ்கடிக்கப்பட்ட நாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள் என்று அவர்கள் சொன்னாங்க. அதனால ஃபஸாமஹு மூசா சுக்குரன், மூசா அலைஹிஸ்ஸலாம் நன்றி செலுத்தக்கூடிய நிலையில இந்த நாளையில் நோன்பு நோற்றாங்க. ஃபஹனு நசூமுஹு, அதனால் நாங்களும் என்ன பண்றோம், இந்த நாளையில் நோன்பு நோக்கிறோம் என்று அந்த யூதர்கள் சொன்னாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஃபநஹ்னு அஹக்கு அவுலா, நாங்கள் தான் மிகவும் ஏற்றமானவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுவது, நாங்கள் தான் மிகவும் நெருக்கமானவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுவதில் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ஃபஸாமஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்றைய நாளையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோற்றாங்க. அமரஹு பிஸியாமிஹி, அந்த நாளையில் நோன்பு இருக்கும்படியும் மக்களையும் கட்டளையிட்டாங்க என்று ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யஸூமு யௌமுஸ் சப்தி வ யௌமுல் அஹதி அக்தரு மா யஸூமு மினல் ஐயாம், நாட்களில் மிகவும் அதிகமாக நோன்பு வைக்கக்கூடிய நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. நாட்களில் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடிய நாள் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நோன்பு அதிகமாக வைப்பாங்க. ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க சொன்னாங்க, அன்னஹுமா யௌமா ஈதல் லில் முஷ்ரிகீன், முஷ்ரிக்குகளுக்கு அந்த 2 நாளும் பெருநாள், அவங்களுக்கு சிறப்பான நாள். அந்த 2 நாளும் முஷ்ரிக்குகளுக்கு சிறப்பான ஈதுடைய நாள். ஃபஅன உஹிப்பு, நான் பிரியப்படுகிறேன், அன் உஹாலிஃபஹும், அவர்கள் சிறந்த நாட்களாக கொண்டாடக்கூடிய நாளில் நான் நோன்பு இருந்து அவர்களுக்கு மாற்றமாக இருக்க வேண்டும் என்று நான் விருப்பப்பட்டு சனி ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ற, நான் நோன்பு நோக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் அஹ்மது போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா, ஜாபிர் பின் சம்ரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஅமுரு பிஸியாமி யௌம் ஆஷூரா, ஆஷூராவுடைய நாளில் நோன்பு நோற்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுவாங்க. வயஹுத்துனா அலைஹி, நாங்கள் நோன்பு இருப்பதற்கு என்ன பண்ணுவாங்க, நல்லா தூண்டி விடுவாங்க, நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லி ஆர்வம் ஊட்டுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோன்பு வைப்பதற்கு ஆர்வம் ஊட்டுவாங்க. வயதஆஹதுனா இந்தஹு, நாங்கள் நோன்பு வைக்கிறோமா என்று கவனித்துக் கொண்டிருப்பாங்க. நோன்பு வைப்பாங்க, நோன்பு வைக்கும்படி ஏவுவாங்க, நோன்பு வைப்பதற்கு வந்து ஆர்வம் ஊட்டுவாங்க, நோன்பு வைக்கிறோமா என்று கவனிக்கவும் என்ன பண்ணுவாங்க, உற்று நோக்கவும் செய்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபலம்மா ஃபுரித ரமலான், இதெல்லாம் ஆரம்ப காலங்கள்ல. ஃபலம்மா ஃபுரித ரமலான், ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்ட பிறகு, அப்ப ரமலான் கடமை ஆகல. அந்த காலங்கள்ல அந்த ஆஷுராவுடைய நாளையில ரொம்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பது சொன்னாங்க. ஃபலம்மா ஃபுரித ரமலான், ரமலானுடைய மாதம் கடமையாக்கப்பட்ட பிறகு, நோன்பு கடமையாக்கப்பட்டது, லம் யஅமுருனா, எங்களை ஏவவில்லை. வலம் யன்ஹானா அன்ஹு, அந்த நோன்பு வைப்பதை விட்டு தடுக்கவும் இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலம் யதஆஹதனா இன்தஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்கிறோமா என்று கவனிக்கவும் இல்லை என்று ஹஜ்ரத் ஜாபிர் பின் சம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லி காட்டுவார். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், காலத் அர்பஅன் லம் தகுன் யதஉன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான்கு விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவே மாட்டாங்க. நான்கு விஷயங்களை எப்பொழுதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவே மாட்டார்கள், தொடர்படியாக செய்வாங்க. என்ன? சியாம ஆஷுரா, ஆஷுராவுடைய நாளையில் நோன்பு நோற்பது, அதை விட்டதே கிடையாது, விடவே மாட்டாங்க. வல்ல அஷரு, துல்ஹஜ் மாசத்துடைய 10 நாட்கள், துல்ஹஜ் மாசத்துடைய 10 நாட்கள். வஸலாத்தத்தி ஐயாமின் மின் குல்லி ஷஹர், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்பது, ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்பது, அதையும் விட மாட்டாங்க. வரகஅத்தானி கப்லல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி ஒரு 2 ரக்காத் சுன்னத்.
ஃபஜருக்கு முன்னாடி ஒன்றான 2 ரக்காத்து சுன்னத். இப்படி இந்த 4 விஷயங்களையும் ஆஷுராவுடைய நாள் நோன்பு, 10 நாட்கள் ஹஜ்ஜுடைய 10 நாட்கள், 3 மாதத்தில் 3 நாட்கள், ஃபஜருக்கு முன்னாடி 2 ரக்காத்துகள், இந்த நான்கையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவே மாட்டார்கள் என்று ஹதரத் ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். நசாயி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஃப்துர் அய்யாமுல் பீத் ஃபி ஹதரின் வலா சஃபரின் ரவாஹு நசாயி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய, ஐயாமுல் பீத்னா வெள்ளை நாட்கள் என்று அர்த்தம். வெள்ளை நாட்கள்னா என்ன அப்படின்னா பிறை 13, பிறை 14, பிறை 15, இந்த 3 நாட்களும் வெள்ளை நாட்கள், ஐயாமுல் பீத் என்று சொல்லுவாங்க. ஏன்னா இரவு வெளிச்சமாக இருக்கும், ஃபுல் மூன் இருக்கக்கூடிய நாட்கள் அது. என்ன? அந்த ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய அந்த 3 நாட்களிலும் நோன்பு இருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபி ஹதர், உள்ளூரில் இருக்கும் பொழுதும், வலா சஃபர், வெளியூரில் இருக்கும் பொழுதும் என்ன பண்ணுவாங்க, அந்த நாளையும் நோன்பு நோக்கக்கூடியவங்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க என்பதை ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் நஸாயி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.